அனைவருக்கும் வணக்கம். ஒப்பனை குருவி. இது ஒப்பனை மறந்து தன் உழைப்பை மீண்டும் கண்ட ஒரு குருவியின் கதை. பசுமை பொங்கும் ஒரு பெரிய தோட்டத்தில் மலர்கள் மலர்ந்து மணம் வீசின. மரங்கள் தங்கள் கிளைகளை விரித்து நிழல் தந்தன. அங்கே பல குருவிகள் மகிழ்ச்சியாக வாழ்ந்தன. அவை எல்லாம் ஒருமித்து பணியாற்றின. அதிகாலையில் எழுந்து தானியங்களைத் தேடி தங்கள் குட்டிகளுக்காக உழைத்து மாலை நேரத்தில் தங்கள் கூடுகளுக்கு திரும்பி மகிழ்ச்சியாக பறந்தன. ஆனால் அவைகளில் ஒருத்தி மட்டும் எல்லாரையும் விட வித்தியாசமாக இருந்தாள். அவள்தான் ஒப்பனை குருவி. அவளின் இறகுகள் மெல்லிய சாம்பல் நிறத்தில் மின்னி அதன் ஓரங்களில் பசும்பொன் பிரகாசம் போல ஒளிந்திருந்தது. அவள் ஒவ்வொரு நாளும் தன்னை அழகுபடுத்திக் கொள்வாள். அவளின் இறகுகள் எப்போதும் மினுமினுக்க மலர்களின் இதழ்களைத் திரட்டி அதன் நிறத்தை பூசி சில நேரங்களில் வண்ணத்து பூச்சிகளின் சிறகுகளில் விழுந்திருக்கும் பிரகாசப் பொடியையும் தடவி அழகுபடுத்துவாள். மற்ற குருவிகள் எல்லாம் அவளை பார்த்து கோபமாகின. நீ எப்போதாவது உணவு தேடப் போவாயா என்று கேட்டன. அவள் புன்னகையுடன் சொன்னாள், அழகாக இருப்பதுதான் என் வேலை. வேலை செய்தால் என் இறகுகள் கெட்டுப் போய்விடும். அவள் ஒருபோதும் தானியம் தேடி செல்லவில்லை. பிற குருவிகள் கொண்டு வந்த உணவையே சாப்பிட்டாள். சில நேரங்களில் எனக்கு சற்று விதை போதுமே என்று இனிமையாகச் சொல்லி பிறகு சாமர்த்தியமாக அதிகம் எடுத்துக் கொள்வாள். மற்ற குருவிகள் அவளைப் பார்த்து ஒன்றுக்கொன்று முணுமுணுத்தன. நாம் உழைத்து உணவு தேடுகிறோம். ஆனால் அவள் எதையும் செய்யாமல் நம்முடையதைச் சாப்பிடுகிறாள். இது நீண்ட நாட்கள் நீடிக்கக்கூடாது. இதற்கு முடிவு போட வேண்டும் என்றன. ஒரு மாலை வானம் கருமேகங்களால் மூடிக்கொண்டது. காற்று பலமாக வீசியது. பறவைகள் எல்லாம் தங்கள் சிறகுகளை விரித்து வானில் பறந்து பாதுகாப்பான பெரிய மரத்தின் ஓட்டை இடங்களில் ஒளிந்தன. அந்த சமயத்தில் ஒப்பனை குருவி தனது கூடு அருகே அமர்ந்திருந்தாள். காற்றின் சத்தம் கேட்டு அவள் அச்சத்துடன் தலையை உயர்த்தினாள். ஐயோ, புயல் வரப்போகிறது போலிருக்கிறது. நானும் இப்போது பறக்கணுமா என்று அவள் பதற்றத்துடன் யோசித்தாள். அவள் சிறகுகளை விரித்து பறக்க முயன்றாள். ஆனால் முடியவில்லை. பல நாட்களாக அவள் பறக்கவே இல்லை. சோம்பலால் அவளின் சிறகுகள் பலம் இழந்துவிட்டன.
ஐயோ, என் சிறகுகள் வேலை செய்யவில்லை. நான் என்ன செய்வேன் என்று அவள் பயத்தில் கத்தினாள். அந்த நேரத்தில் மழை பொழியத் தொடங்கியது. அவளின் அழகான இறகுகள் நனைந்து ஒட்டிக்கொண்டன. மலர்களின் நிறமெல்லாம் தண்ணீரில் கலந்து ஓடிவிட்டது. அவள் பறக்க முடியாமல் மண்ணில் விழுந்து நடுங்கிக் கொண்டாள். மற்ற குருவிகள் தூரத்திலிருந்து அவளை பாவமாக பார்த்தன. பசியும் பயமும் கலந்த அவள் அழுதபடி மண்ணில் சுருண்டு கிடந்தாள். புயல் கடும் வேகத்தில் வீசியதால் மற்ற குருவிகள் வந்து உதவ முடியவில்லை. புயல் நின்ற பின் மற்ற குருவிகள் பறந்து வந்து அவளை மெதுவாக எழுப்பின. எப்படி இருக்கிறாய் என்று அக்கறையுடன் கேட்டன. அவள் அழுது கொண்டே சொன்னாள், நான் மிகப்பெரிய தவறு செய்தேன். உழைப்பை விட்டுவிட்டு அழகுக்காக வாழ்ந்தேன். இப்போது புரிந்தது, உழைப்பில்லாமல் எதுவும் சாத்தியமில்லை. அன்று ஒப்பனை குருவி தன் தவறை உணர்ந்து மனம் மாறினாள். அடுத்த நாள் காலை ஒப்பனை குருவி மற்ற குருவிகளுடன் சேர்ந்து புறப்பட்டாள். தன் சிறகுகளை மெதுவாக அடித்தாள். முதல் சில முயற்சிகள் சற்று கடினமாக இருந்தாலும் சில நாட்களில் அவள் மீண்டும் பறக்கத் தொடங்கினாள். அந்த நாளிலிருந்து அவள் அழகுக்காக மட்டும் அல்ல, உழைப்புக்காகவும் வாழ்ந்தாள். அவளின் ஒப்பனை ஒளி இனி உழைப்பின் ஒளியாக மாறியது. இக்கதையின் நெறி: உழைப்பிலும் நன்மையிலும் பிறக்கும் அழகே உண்மையான அழகு. நன்றி.